முதலாவதாக சபரிமலை சாட்டியக்குடி கருப்பர் சாமியாடி சேர்வை மஞ்ச ஊரணி காளிதுறை.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீனா பரசுராமன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல முதல் சுற்று 13. யாரும் போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, 3 செட்டு பந்தயம். முதலாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீனா பரசுராமன், திருகாசாவையில் தோப்பு முடியாண்டவர் கவிநேயன். இரண்டாவதாக சபரிமலை கருப்பர் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை மஞ்சவரணி காளி பெரிய கோட்டூர். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார். நான்காவதாக ராயல்வயல் உருமக்கருப்பர் சின்னகருப்பர் பிராமணவையில் விகாசினி. ஆகா ஆகா, ஏத்திரி மேல ஏத்திரி மேல. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற ஏன் சித்துல மொத்தம் 38 வண்டி 3 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதல்நாடு பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், திருநாட்டாவையில் தோற்று முடியாதவர் கவிநயன், ஓட்டி வருகின்ற சாரதி நாங்காணி சூர்யா. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் கரிமேடு ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். மூன்றாவதாக நிலையூர் சிஎஸ்சி ஜஸ்வந்த். இரண்டாவதாக திருப்ப மாடு கவனமியா பல்லவியா. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதீஸ்வரன் சுபமயம். கார்போட்டு கார்போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற தேன் சிட்டு மாட்டுல முதல் சுற்றுல 13 வண்டி வருது. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கு. முதமாடு பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன், திருகாசாவையில் தோக்கு முனியாண்டவர் கவிநயன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமயம். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார். நான்காவதாக அம்பராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாமி ஐயனார்.
ரைட்டாக ஓடிங்க ப்ரோ. ஓடிங்க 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 ஓடிங்க. இடம் கிடச்சா லெஃப்டில் இறக்கி ஓரம் கிடச்சா பின்னாடி போய்ட்டுருவோம்.
மீண்டும் முதலாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன்,
இடம் இருக்காதோ அந்த வளைவில் நிப்பாட்டிக்குவோம்.
திருகாசாவையில் தோப்பு முனியாண்டவர் கவி நயன் அவர்களுடைய மாடு.
இதுக்கு அடுத்த வளைவில்
இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமயம். மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் களிமேடு ஐயனார்.
ஓடிங்க ஓடிங்க. வளைவு நிப்பாட்டிங்க. நம்ம வளைவாக தான் நிப்பாட்டிங்க. ஏற்றி நல்லா ஏற்றி நிப்பாட்டிங்க.
மூன்றாவதாக பெருமருதூர் புலிக்குட்டி ஐயனார் ஹரிகரன் பிரதர்.
பார்த்து பார்த்து போட்டு மட்டும் எல்லாம் போட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற 38 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
இல்லை இல்லை போட்டு எல்லாம். அது சரி. காரை ஓடுற தெரியல.
ஓட்டிங்க ஓட்டிங்க. அதை விட்டுக்குவோம். அப்படியே செல்லு தள்ளி கேப்பு கிடைக்கும் போது ஒரே அடி அடிச்சு ஓடி. இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துருச்சா? மாட்டுக்கு முன்னாடி போய் மாட்டுக்கு நல்லா கேப்பு கிடைச்சா முன்னாடி போவோம். மாட்டுக்கு முன்னாடி போவோம். மாட்டுக்கோமா? ஓட்டு ஓட்டு ஓட்டு.
எல்லாம் வரிசை விட்டு வரிசை விட்டு வரிசை விட்டு. மாட்டை உள்ள இல்ல உள்ள இல்ல.
பின்னாடி மாடு வருது, பார்த்து போயிருங்க போயிருங்க.
ஓடி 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 தப்பிச்சு ஓடி ஓடி.
ஆ நம்மளால உள்ள போயிட்டா.
நம்ம மாடு தான் போ.
நான் நினச்சேன் என்ன போ எங்கடா
நீ போடு போடு.
கேப்பு கிடைச்சா ஓடி முன்னாடி.
பார்த்து பார்த்து.
பரசுராமன் திருவாஞ்சாவையில் தோப்பு முனியாண்டவர் கவிநயன். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பருதனை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக கார்போட்டும் மாடு கிளம்பு. ஐந்தாவதாக சபரிமலை கார்போட்டும் சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை மஞ்ச ஊரணி காளி பெரிய ஹோட்டூர். ஆறாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக JPK brother. ஆனால் பறக்குது.
ஆ ஓட்டுங்க, அதை காமிச்சிட்டு வந்து
அரசுகிறாதே,
சரி காமிச்சிட்டு விட்ருவோம்.
கூட்டியா இருக்கா? அண்ணே தொப்பி போட்டு கூட்டிய ஓர கட்டுங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
அண்ணே கூட்டிய ஓர கட்டுங்க. அதான் சாவி எடுத்துட்டு வண்டி ஓர கட்டுங்க. வடநாடு தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமாறன் அந்த போயிட்டார்.
அண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் கனிமேடு ஐயனார்.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் கொஞ்சம் ஓடிக்கணும்.
மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் திருவாசவையில் தோப்பு முனியாண்டவர். நான்காவதாக சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை பெரிய ஹோட்டூர் மஞ்ச ஊரணி காவி. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பழைய மாடுகளோட சிவனு பிரேம போச்சா தினேசனே. ஆகா, ரெண்டு மாடு போயிடுச்சு உள்ள.
மெதுவா மெதுவா அனுப்பாட்டி.
வரட்டும் வரட்டும் வரட்டும். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அலிமேடு ஐயனார். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமாறன் போதும். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார் இணைந்து 1 2 மாடு தனியா. மொதமாடு தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன்
ரைட்டில் வச்சு இதை விட்ருவோம் தலை. எனக்கு இடம் கிடைச்சா அந்த வளைவு இருக்குல்ல,
சிவமாறன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் பிரேம்.
இந்த வளைவில் வச்சு
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய் சஞ்சய்.
அதை விட்டுருவோம்.
மூன்றாவதாக சாட்டியக்குடி சபரிமலை கருப்பர் சாமியாடி சேர்வை.
போயிருமா? ஆ ஒன்றோட ஓடி
திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார் களிமேடு ஐயனார். மூன்றாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக JPK brothers Kappalur Muthu Servai. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha எந்த வயல் முத்துராமன். 1 2 மாடு தனியா. முதமாடு தேனி மாவட்டம் வெள்ளாச்செடி கம்பம் வெள்ளாச்செடி ஆதி ஈஸ்வரன் சிவமாறன்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார் இணைந்து போட்டும். மூன்றாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக JPK brothers Kappalur Muthu Servai. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. மதமாடு தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமாறன் அவர்களுடைய மாடு போகட்டும். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக JPK brothers Kappalur Muthu Servai அவர்களுடைய மாடு. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha ஏந்தவயல் முத்துராமன் அவர்களுடைய மாடு. கார்போட்டு ஓட்டுறார். முதமாடு தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமாறன். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார். மூன்றாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக JPK brothers Kappalur Muthu Servai. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuraman. 1 2 மாடு தனியா, பாக்கி எல்லாம் பின்னாடி. மொத மாடு தேனி மாவட்டம் வெள்ளாச்சேரி ஆதி ஈஸ்வரன் சிவமாறன். வெளியே வராதே ராகுலு, நின்னுங்க, வர்ற மாட்டை கெடுக்கா, நின்னுங்க.
போகட்டும்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க ஓடிங்கண்ணே. மாடு விடுங்கடா.
மாட்டு அமுக்குங்க.
ஓகே, அப்படின்னு படி.